அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் இந்த இரண்டாவது 10 தினங்களிலே இந்த தராவீஹுடைய பயானிலே இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் என்கிற ஒரு தலைப்பில அல்லாஹ் குறிப்பிட்டு காண்பிக்கின்ற சில பண்புகளை நாம் நினைவுபடுத்தி இருந்தோம். குறிப்பாக அவர்களிடத்திலே கர்வம் இருக்காது. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அல்லாஹ் தான் நமக்கு தந்தான் என்கிற அந்த சிந்தனை தான் இருக்கும். இரண்டாவது விஷயம், அவர்கள் இல்மு விஷயத்தில் கவனமாகவும் ஜாகில்களிடத்திலே, அதாவது அறியாதவர்களிடத்திலே, மார்க்கம் தெரியாதவர்களிடத்திலே, இஸ்லாம் புரியாதவர்களிடத்திலே மிக கண்ணியமாக கடந்து சென்று விடுவார்கள். அதாவது சலாம் சொல்லிட்டு போயிருவாங்க. சண்டைக்கு வந்தனா பாட்டுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க தரத்துக்கு இறங்க மாட்டாங்க. முஃமின்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும். அந்த கண்ணியத்தை அவங்க பேணி நடந்துக்குவாங்கிறது இரண்டாவது பண்பு. அடுத்து இரவு நேரங்கள்ல அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக ஒரு பகுதியை ஒதுக்கிக்குவாங்க. அவங்க அல்லாஹுவை நேசம் கொள்கின்றோம் என்கிற காரணத்தினால இரவு முழுக்க உறங்குவதற்காக உள்ள இடமாக இருந்தாலும், ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும், அவர்களுக்கு இறைவனோடு பேசுவதற்கு சில நிமிட நேரங்கள் ஒதுக்கிக் கொள்வார்கள். தஹஜ்ஜுல எந்திரிப்பாங்க, கொஞ்ச நேரம் நின்று தஹஜ்ஜத் தொழுவாங்க. அவங்க ஏதோ கடமைன்னு சொல்லிட்டு ஃபர்ல மட்டும் நினைச்சிட்டு விட மாட்டாங்க. இரவு நேர வணக்கத்துல என்ன செய்வாங்க, அவங்க இருப்பாங்க. இரவு நேரத்துல இப்ப ரமலான்ல மட்டும் இல்ல, ரமலான்ல நிக்கிறோம் நம்ம, இஷா மகரிபுக்கு இஷாக்கு பிறகு வந்து நின்னுறோம். 8 ரக்காத்துகள் பிளஸ் 3 ரக்காத்துகள் நிறைய குர்ஆன் ஓதுறது ஊடாக கேட்டு நிக்கிறோம். இது மட்டும் இருக்காது. அவங்க ரமலான் அல்லாத காலங்களிலும், ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும், இப்ப இன்ஷா அல்லாஹ் பிந்தின 10 பாத்தீங்கன்னு சொன்னா மிட் நைட்ல தான் தொழுவ நடக்கும், 2 மணியா இருக்கும், எந்திரிச்சு வந்து நின்றுவோம். இது இதே மாதிரி ஏனைய காலங்கள்ல 2 மணி நேரம் தொழுவாட்டியும் கூட ஒரு சுபு பாங்கு சொல்றதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படி எந்திரிக்கிறோமா, எந்திரிச்சு ஒரு 3 ரக்காத்துகள் அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹ் முதல் வாரத்துல வந்து நிக்கிறான். இந்த எண்ணத்துல அவங்க ஊறும் பொழுது பெஸ்டா வந்துருவாங்க, அடுத்த கட்டத்துக்கு வந்துருவாங்க அவங்க. அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரொமோஷன். அதுதான் அந்த ப்ரொமோஷனுக்காகத்தான் அல்லாஹ் இந்த ரமலானே நமக்கு என்ன செய்யறான், ஒரு பிராக்டிஸ் காலமாக வச்சிருக்கிறான். சஹாபாக்களுக்கு அது ரொம்ப லேசா இருந்துச்சு, அவங்களுக்கு வணக்க வழிபாடுகள்லாம் ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. அப்ப அது ஒரு எதிர்பார்ப்பை அல்லாஹ் சொல்றான். இபாதுர் ரஹ்மான் என்ன செய்வாங்கன்னா இரவு நேரங்களில், இது ஒரு மூணாவது பண்பாக.
அடுத்து நரகத்தை பற்றி எப்பொழுதுமே எச்சரிக்கையா இருப்பாங்க. இந்த உலகத்துல ஒரு வெயில் வந்தா வெயிலுக்கு முன் ஏற்பாடு பண்றோம். அப்பா ரொம்ப வெயில் அடிக்கும், அப்பா என்ன தேய்ச்சிக்கோ தலையில, அப்பா வெயில் அடிக்கும் ரொம்ப வெளியே சுத்தாத, சம்மர் டைம்ல ஸ்கூல் எல்லாம் லீவ் போட்டுரு ஏப்ரல் மேலாம், வேணா கூலா இருக்கணும்னா ஊட்டி கொடைக்கானல் எங்கேயா ஓடி போயிருங்க, அதாவது நல்ல தர்பூசணி கிருபூசணி வாங்கி நல்லா சாப்பிடுங்க, ஜூஸ் அடிச்சு குடிங்க. ஏன்னா இப்படி உடலை வந்து வெயில்ல இருந்து காப்பாத்துறது முக்கியம். சாதாரண இந்த வெயிலே இவ்வளவுனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கிற குற்றவாளிகளுக்கான அந்த நரக தண்டனைங்கிறது இதை விட கடுமை. அப்ப இந்த பிரார்த்தனை என்பது ஒவ்வொரு தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்காக தனக்காக செய்வார்கள். இபாதுர் ரஹ்மான் சொன்னாலே அவர்களுடைய துவாவுல என்ன இருக்கு? எப்பவுமே நம்ம துவாவுல நரக பாதுகாப்பு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம துவா கேட்கிறோம்ல அல்லாட்ட, அதுல என்ன இருக்கணும்? யா அல்லாஹ் எங்களை வந்து நரகத்திலிருந்து காப்பாத்தி, அது மோசமான தங்குமிடம். இது இபாதுர் ரஹ்மானுடைய ஒரு முக்கியமான பண்பு, நாலாவது பண்பு. அடுத்து அஞ்சாவது பண்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் போது என்ன செலவு செய்யும் போது என்ன செய்ய மாட்டார்கள்? விரயம் செய்ய, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். செலவுங்கிறதை கவனிச்சுக்கணும். பாக்கெட்ல இருந்து ஒரு பைசா குறையுதுன்னா அதுக்கு அல்லாட்ட பதில் சொல்லணும். அது வந்து விரயமாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்துல கஞ்சத்தனமும் பிடிக்கும், கட்டாயம் செய்ய வேண்டியதுல போய் கர்மித்தனமும் பிடிக்க கூடாது. இந்த ரெண்டு விஷயம் அஞ்சாவது. அடுத்து வந்து இணை வைக்க கூடாது, இணை வைக்க மாட்டார்கள், கொலை செய்ய மாட்டார்கள், அப்புறம் அந்த ஒழுக்கக்கேடான விபச்சாரம் போன்ற குற்றங்கள்ல அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு 8 பண்புகள் நாம் பார்த்தோம். அதுல வந்து இந்த செலவுகளை ரெண்டா, அதாவது கர்மித்தனம் பிடிக்கவும் கூடாது, அதே மாதிரி வீண் விரயம் செய்யக்கூடாதுங்கிற 2 நாள் நம்ம கொண்டு வந்ததுனால 9 நாள் இதை நம்ம நினைச்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அடுத்து இதுல முத்தாய்ப்பாக வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடைசியா இது தொடர்ச்சியா சொல்லும் போது இந்த மாதிரி குற்றங்கள்ல யாராவது ஈடுபட்டு இருந்தா, இப்ப இணை வைப்புல ஈடுபட்டாங்க கடந்த காலத்துல, அல்லது சகோதரத்துவ சண்டையில ஈடுபட்டாங்க, பிரச்சனைகளை ஈடுபட்டாங்க, அல்லது வேற ஏதாவது ஒழுக்க ரீதியான குற்றங்களை ஈடுபட்டாங்க, ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, கண்ணாலோ காதாலோ நாவாலோ ஏதோ ஒரு வகையில ஒரு குற்றத்தை செய்து விட்டார்கள், தவறே செய்து விட்டார்கள், வட்டி வாங்கிட்டாங்க, அல்லது ஒரு கொள்கையான காரியங்கள்ல ஈடுபட்டாங்க கடந்த காலத்துல சொன்னா அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கிறான். அல்லாஹ் மன்னிக்க, அதை வந்து ரப்பு இந்த இடத்துல ஒரு வாக்கு மூலமா கொடுக்குறான். இப்படிலாம் குற்றம் செஞ்சா கியாமத்தினாலையும் இழிவு கிடைக்கும், இரட்டிப்பு வேதனை கிடைக்கும் என்றாலும் யாரு வந்து மண் தாப ஆமன வாமில சாலிகன் தௌபா கேட்கிறார்களோ, யாரு வந்து நல்ல அமல்கள் செய்கிறார்கள், தௌபா கேட்கணும், யாரெல்லாம் என்னை மன்னிச்சிரு, இனிமே இன்ஷா அல்லாஹ் நீ விரும்புகிற நல்லடியாரா நான் இருப்பேன், என்னுடைய செயல்பாடுகள்ல குற்றங்குறைகள் இருக்காது. அதாவது ஒரு யூட்டன் அடிக்கணும், ஒரு திருப்பு முனையில வரணும், அதான் தௌபா. ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லி இருக்கிறோம். தௌபாவுக்குரிய காலங்கள்ல மிக முக்கியமான காலம் வரக்கூடிய 10 நாள்.
இந்த இரவுல இந்த பிந்தின 10 இருக்கு பாருங்க, லைலத்துல் கத்ருங்கிறது தௌபாவுக்கே உரிய நாட்கள் தான் அது. ஒட்டுமொத்த ரமலானும் தௌபான்னு சொன்னா அதுல ஹைலைட்டான பகுதி, மிக முக்கியமான பகுதி அதுதான். இந்த தௌபாவுக்குரிய நாட்கள்ல நாம அல்லாஹ்விடத்துல கையேந்தி நம்ம பாவங்களை சொல்லி சொல்லி கதறி அழுவணும், கதறி அழுவணும் அல்லாட்ட. அன்னைக்கு வந்து மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு விபச்சார குற்றத்தை செஞ்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து சொல்றாங்க, தஹிர்னி யா ரசூலுல்லாஹ், என்னை தூய்மைப்படுத்தி விடுங்கள், என்னை தூய்மைப்படுத்தி விடுங்கள், தஹிர்னி யா ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, அப்படி இருந்தா நம்ம போய் சொல்லலாம். இஸ்லாமிக் கவர்மெண்ட் இல்ல, அப்படி இருந்தா கூட நம்ம சொல்லலாம். இப்ப நாம சொல்றதுக்கு அப்படி ஒருவேளை நாம மறைமுகமா ஏதாவது குற்றங்களை ஈடுபட்டு இருந்தா கூட ரப்பின் மீது லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்கவே கூடாதுங்க. நம்பிக்கை இழக்கவே கூடாது. ரப்பு மன்னிக்க தயார். இன்னைக்கு புது மனுஷனா நம்மள ஆக்கிடுவோம். இன்னைக்கு நாம அல்லாஹ்ட்ட சஜிதாவில் வீழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய தௌபா கண்கள் கண்ணீர் வடிக்கணும். அல்லாஹ்ட்ட எப்படி தௌபா கேட்கணும்? கண்கள் கண்ணீர் வடித்து செய்த குற்றங்களை எண்ணி துடித்து அல்லாஹ்விடத்திலே சரணாகதி அடைந்து இனி இந்த குற்றத்தை செய்யவே மாட்டேன் என்று ஒரு முடிவெடுத்தால் அது எவ்வளவு பெரிய குற்றமா இருக்கட்டும், ஒரு வட்டி போன்ற பெரும் குற்றமா இருக்கட்டும், கொலை போன்ற பாதகமான செயலா இருக்கட்டும், உறவுகளை துண்டித்தல் போன்ற செயலா இருக்கட்டும், அல்லது விபச்சாரம் போன்ற ஒழுக்கக்கேடான பாதையின் பக்கம் நெருங்கி செல்வதாக இருக்கட்டும், மோசமான காட்சிகளை பார்ப்பது, மோசமான காட்சிகளை பற்றி பேசுவது, தவறான வார்த்தைகளை பேசுவது, தவறான தொடர்புகளை மேற்கொள்வது, காதல் என்கிற பெயரிலே அல்லது வேறு ஏதேனும் ஒரு இல்லீகல் கான்டாக்ட் என்கிற பெயரிலே இந்த சோசியல் மீடியாக்களினுடைய தொல்லையின் காரணத்தினால் ஆண்ட்ராய்டுகளின் ஆபத்துகளிலே சிக்குண்டு நாம ஏதேனும் ஒரு குற்றங்களில் நம்மை அறியாமல் நாம் ஈடுபட்டிருந்தால் ரப்பிடத்திலே கரமேந்தினால் அல்லாஹ் மன்னிக்க தயார். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இவ்வளவு பண்புகளை சொல்லிட்டு வந்த ரப்பு, இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளை சொல்லிட்டு வந்த ரப்பு, அதை முத்தாய்ப்பாக முடிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், மன் தாப, யார் தௌபா செய்கிறார்களோ, வ அமில சாலிஹன், யார் நல்லறங்கள் செய்கின்றார்களோ, மன் தாப வ இல்லா மன் தாப வ ஆமன, நம்பிக்கை கொண்டு வ அமில சாலிஹன், நல்லறங்கள் செய்கின்றார்களோ, அமல வ அமில அமலன் சாலிஹன், ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு செய்யாத்தி ஹஸனாத், அவர்களுடைய தீமைகள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மையா மாத்திடுவான். வட்டி நன்மையா மாறி போயிரும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். கொலை நன்மையா மாறி போயிரும், ஒழுக்கக்கேடு குற்றங்கள் நன்மையாக மாறி போயிரும், கஞ்சத்தனம் பிடித்தது நன்மையா மாறி போயிரும், உறவுகளை துண்டித்தது நன்மையா மாறி போயிரும். ஆனா நாம மனசு மாறி நிக்கணும். அதாங்க மேட்ரு. விஷயம் எப்படி இருக்குது? அந்த சொன்னாங்களே மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, தஹிர்னி யா ரசூல், என்னை தூய்மைப்படுத்துங்கள். பெரிய குற்றம் செஞ்சுட்டு வந்துட்டாரு. அவர் செஞ்ச குற்றம் இருக்குது, அதுக்கு தண்டனை என்னது? கல்லால் அடித்துக் கொள்வது.
தண்டனை என்னது? கல்லால அடிச்சு கொன்றுவாங்க. அந்த தண்டனைக்கு அஞ்சல் அவர் பயப்படவே இல்லை. சரி, எவ்வளவு விஷயத்தை அவர் பார்த்திருக்காரு. மொத விஷயம், பகிரங்கமா வந்து குற்றம் செஞ்சதை ஒப்புக்கொள்றது. ஒரு மனுஷனுக்கு முதல்ல ஒரு கரை, ஆடையில் ஒரு கரை பட்டு விட்டால் நாம என்ன செய்வோம்? என்னங்க நம்முடைய ஃபர்ஸ்ட் அதை மறைப்போம். அதான் நம்ம எண்ணம். இப்ப டீ கொட்டிடுச்சுன்னு வைங்களேன், நான் வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்து பயான் பேசுறேன், டீ கொட்டுல என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் அப்படியே மாத்தி உடுப்போம். அதை எடுத்து வேட்டி எடுத்து கலட்டி சுருட்டி அப்படி ஒரு மாதிரி திருப்பி திருப்பி ஏ தெரியுதா ஏ தெரியுதான்னு கேட்டு ஒரு சுருட்டு சுருட்டி வச்சிருவோம். எந்த ஒரு மனுஷன் இந்த பண்பு இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு குறையாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு உடையில் பட்ட சிறு கரைக்கு மிக பெரும் குறையாக காண்ற நாம நம்மில் ஸ்டேட்டஸை இழுக்கு, நம்முடைய அந்தஸ்துக்கு இதை போய் நாலு பேர்ட்ட சொன்னா என்ன ஆகும்? அதுவும் நபிகளா சலாசலத்துல சொன்னா குர்ஆன்லயே கூட வசனமா இறங்கிருமே. எத்தனை சஹாபாக்களுக்கு இது தெரியும், எத்தனை தோழர்களுக்கு இது தெரியும், காலாகாலமாக இதை சொல்வார்களே என்று எந்த ஒரு கவலையும் இல்லாம வெளியே வந்து பகிரங்கமா மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தஹிர்னி யா ரசூலுல்லாஹ், என்னை தூய்மைப்படுத்துங்கள், என்னை தூய்மைப்படுத்துங்கள். இந்த எண்ணம் நமக்கு வரணும். குற்றத்தை என்ன செய்யணும்? மனசார ஒப்புக்கொண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டுறாங்க அவரை. இவர் என்ன குடிச்சிருக்காரா பாருங்கிறாங்க. நான் குடிக்கல அப்படிங்கிறாரு. குடிச்சிருக்காரா பாருங்கிறாங்க. ஒருவேளை அவரு ஆமா நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போனா ரசூலுல்லாஹ் மிஸ் ஆகி ஓடிடுவார். அவ்வளவுதானே. அல்லாஹ் போய் சொல்லிடுவார்ல, நான் தப்பு செஞ்சேன், ரசூலுல்லாஹ் போய் சொன்னேன், அவர் நம்மள என்ன செஞ்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ் அலட்சியமா விட்டாங்க, நான் வந்துட்டேன், இதான நான் சொன்னேனே அல்லாஹ்ன்னு சொன்னா கூட அல்லாஹ் என்ன செய்வான், சரி போன்னு சொல்லி கூட. அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத் இருக்க பெருசு, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனா நம்மள்ட்ட அந்த மாற்றத்தை அல்லாஹ் விரும்புறான். அந்த மாற்றம் உள்ளத்தில் வருகிறதா என்று பார்க்கிறான். அல்லாஹ் கூலி தர தயாரா இருக்கான். ஆனா அந்த மனிதர் என்ன செய்கிறார்? மாயிஸ் பின் மாலிக் மீண்டும் மீண்டும் மீண்டும், இல்லை நான் போதையில் இல்லை, நான் மது அருந்தவில்லை, நான் தெளிவாக இருக்கின்றேன், என்னப்பா நடந்துச்சு, அப்படி இருந்துரு, நீ பேசாம கை பிடிச்சிருப்ப, நீ வந்து இப்படி பண்ணிருப்ப, சும்மா ரசூலுல்லாஹ் எதையாவது சொல்லி இல்லைன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு கடைசியில கல்லால் அடிபடுகிறார். அந்த ரத்தம் தெறிக்கும் பொழுது சில சஹாபிகள் அந்த ரத்த அசுத்தமாக கருதி ச்சே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சலாசல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவருக்கு வழங்கிய பாவ மன்னிப்பு ஒட்டுமொத்த மதீனா மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தாலும் எஞ்சி இருக்கும். நாங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தே ரஹ்மத்துங்க. அதனால தௌபாவுக்கான காலம் இதுன்னு விளங்கிக்கணும். இதுதான் அல்லாஹ் அந்த ரஹ்மானுடைய அடியார்களின் பட்டியல்ல அல்லாஹ் சொல்லி வரும் பொழுது 10வது பண்பாக சொல்லும் பொழுது தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான். தௌபா செய்யணும், அல்லாஹ்வை நம்பணும், ஈமான் கொள்ளணும், நல்ல அமல்கள் செய்யணும், தீமைகள் எல்லாம் யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹசனாத் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு பண்பு நம்ம இதே மாதிரி நிறைய சொல்லலாம். நிறைய சஹாபாக்கள் அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டார்கள். மனதில் உள்ள விஷயங்கள் அப்படி அல்லாஹ் நம்ம இப்ப யாருக்கிட்டயுமே சொல்ல வேண்டியதில்லை. யார்கிட்ட சொன்னா போதும்? சஜிதாவுல சொன்னா போதும், அல்லாஹ்விடத்துல கரமேந்திரா போதும். அது கூட பாருங்க, தனிமையில் அல்லாஹுவை அஞ்சி அழுதால் அதுக்கு கூலி என்னது?
அதுக்கு என்ன கூலி? அர்ஷுடைய நிழல். ஒன்றுமே கிடையாது. 2 மணிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜுல உட்கார்ந்து அழுகுறோம், அல்லாஹ் எண்ணி பார்த்து அழுகுறோம், நம்முடைய குற்றங்களை எண்ணி பார்த்து அழுகுறோம், கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அதுக்கு ஒரே காரணம் யாரு? ரப், அல்லாஹ் மீதுள்ள பயம் என்று சொன்னால் உடனே ரப் என்ன செய்யறான்? அதுக்கு அர்ஷுடைய நிழலை, அர்ஷ், 7 கூட்டத்தார்களுக்கு இடம். ஃபஃபாலத் ஐனாஹு ரஜுலுன் ஸகரல்லாஹு ஹாலியன் ஃபஃபாலத் ஐனா, தனிமையில அழுது 2 கண்கள் இருந்து கண்ணீர். அப்ப இந்த ஒரு குணம் நம்மள்ட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னது? நாம வந்து இந்த தௌபா செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை அல்லாஹ் சொல்றான், ஓமன் தாப வஅமில சாலிஹன், திரும்ப சொல்றா, ஃபைன்னஹு யதூபு இலல்லாஹி மத்தாபா, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியவர் ஆயிடுவார். யார்கிட்ட வந்து போனா வரும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். அடுத்த பண்புல அவர்கள் பொய் சாட்சிகளை என்ன செய்ய மாட்டாங்க? சும்மா யாராவது வந்து சாட்சி போடு, நீ ஆமா சொல்லு, எஸ் சொல்லு, வந்து கையெழுத்து போடுன்னா என்ன செய்ய மாட்டாங்க? அதுக்கெல்லாம் போய் நிக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான பண்பு, பொய் சாட்சி சொல்றது. எந்த ஒரு நேரத்திலையுமே, அது எல்லா காலங்கள்லையும் நீ பார்த்து நம்ம பார்த்தா பார்த்தா சொல்லணும். சில பேர் அந்த குடும்ப சண்டையில எல்லாம் என்ன பண்ணி போடுவாங்க, டக்குன்னு ஆள் சேர்க்கிறங்கிற பேர்ல இல்லாத ஒண்ணுக்கு ஆளை சேர்த்துட்டு போயிடுறது. அது செஞ்சான்னு சொல்லணும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றது. நீ சொன்னாதான் அப்படிங்கிறது, சொல்லலைன்னா குடும்பத்தோட்டு விலக்கி வச்சுருவாங்க. அப்படிலாம் நிறைய குடும்பங்கள் என்ன செய்யும்? வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், பொய் சாட்சி சொல்லவே மாட்டார்கள் என்பது யாருடைய குணம்? இபாதுர் ரஹ்மான். அது மாதிரி இதா மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராமா, அவர்கள் வந்து கண்ணியமா அந்த வீணான விஷயங்கள்லாம் பார்த்தாங்கன்னு வைங்களேன், கண்ணியமா பாஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. வீணான விஷயம்னா என்னது? இப்ப சினிமா சமாச்சாரங்கள் இருக்கு, அது என்னது? அது ஒரு பெரிய அறிவு ரீதியான ஒரு விஷயமா? அது கஷ்டப்பட்டு 100 கோடி போட்டு எடுத்தார்கள், 1000 கோடி செலவிலே இந்த படத்தை எடுத்தார்கள். எடுத்து என்ன செய்ய போற? யாருக்கா ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவன் சொல்ற பிரயோஜனம் ஏதாவது இருக்கா? அவ்வளவு விஷுவலும் இளைஞர்கள், இளம் பெண்களுடைய உள்ளங்களிலே நோயை இவ்வளவு கஷ்டப்பட்டு எதை கொண்டு வர்றான்? அதானே எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சீரற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு பாடுபடுறான். ரொம்ப வீணான விஷயம். இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் போய் ஈமான் கொண்டு நிக்க மாட்டான், ஒரு பிரயோஜனமா நிப்பான். அவனுடைய கலந்துரையாடல் பிரயோஜனமா இருக்கும். ஒருத்தர் போய் பேசுறான்னா அந்த பேச்சுல 4 பேர் பயன்பெறுவான். அவன் 4 பேர் அவன் என் மூத்தா போயிட்டான்னு வைங்களேன், சப்போஸ் அவனை பத்தி பேசும்போது நினைச்சுவாங்க, ச்சே எவ்வளவு நல்ல ஒரு வந்தா ஒரு 4 நல்ல வார்த்தை பேசுவார், ஒரு 4 நல்லது செய்வார், எவ்வளவு செய்யலாம்லங்க. 3 மணி நேரம் சினிமாவில கொடுக்கறதுக்கு இந்த 3 மணி நேரத்தை இன்னொரு வகையில ஒருத்தர் சிந்திச்சான்னு வைங்களேன், எவ்வளவு பேர் வந்து போனு நைட்டு நீங்க போன் போட்டாலும் எடுத்து வந்து கேட்பாங்க, ரத்தம் கொடுக்கணுமா? பசங்களா இருக்காங்க. இப்ப இன்னைக்கு நைட் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னு வைங்களேன், போன் பண்ணா என்ன செய்வாங்க? எந்திரிச்சு அவனுக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. சமூக சேவை மட்டுமே பிரதானம். அல்லாஹ்வுக்காண்டி நிப்பான். அது மாதிரி நிக்கிறாமா இல்லையா? அந்த மாதிரிதான் இருக்கணுமே ஒழிய இந்த வீணான காரியங்கள்ல ஒருபோதும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தலையிடவே மாட்டாங்க. அப்படியே அழகா பாஸ் பண்ணிட்டு போயிருவாங்கிறத அல்லாஹ் சொல்றான். அப்ப தௌபாக்கு அப்புறம் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள்ங்கிறது பண்பு. அது மாதிரி வீணானவற்றை அவர்கள் கடந்து செல்லும்போது என்ன செய்வாங்க? கண்ணியமா கடந்து போயிடுவாங்க. இது நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான், அந்த வீணான விஷயங்கள் வீணான விஷயங்கள்ங்கிற குர்ஆன்ல கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையில இறையச்சத்தோடு இருப்பார்கள். வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், வீணானவற்றை அவர்கள் என்ன செய்வார்கள்? புறக்கணிப்பார்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப புறக்கணிப்பு என்பது இருக்கும் அவன்கிட்ட. அவன் போக மாட்டான். வீணான விஷயத்தை சும்மா சேட்டிங் பண்ணுவே, வா உட்காரு பேசுவாங்களும். ஒரு காரியத்தில் அவன் ஈடுபட்டால் அதுல என்ன பார்ப்பான்? அப்ப விளையாடலாமா அசரத்துன்னு ஒரு கேள்வி வரும். ஒரு கிரிக்கெட் விளையாடலாமா, ஒரு ஃபுட்பால் விளையாடலாமா, ஒரு வாலிபால் விளையாடலாமா, ஒரு கபடி விளையாடலாமான்னு கேட்டா, உடலை ஆரோக்கியப்படுத்த கூட உடற்பயிற்சி செய்யலாமா? செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுலயும் போய் ஒரு ஜிகாது மாதிரி சில பேர் கபடியில கிடப்பான். ஜிகாது கையை உடைச்சிட்டு வந்துருவான், காலை உடைச்சிட்டு வந்துருவான். அவனுக்கு அவ்வளவு மூர்க்கத்தனம். எதுல அப்படி ஒண்ணு என்ன செய்யக்கூடாது. நமக்கு பெனிஃபிட் கரெக்டா மூளைக்கு அது அறிவை நமக்கு வந்து நம்மளை மேம்படுத்துறதுக்கு அது பயன்படணும், அவ்வளவுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாள் பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு வீர பயிற்சிகள்லாம் தேவை. ஏன்னா சமுதாயத்துல கெட்டவர்கள் இதை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு திருட வர்றான்னு சொன்னா அவன் படிச்சு வச்சிருக்கான் எல்லாத்தையும். ஒரு திருடவே வர்றான்னு வைங்களேன், அவனை தடுக்கணும், எப்படி தடுப்பீங்க நீங்க? அப்ப அபிஷியலா அதிகாரப்பூர்வமா சட்ட ஒழுங்குகள் வந்து எந்த வகையிலையும் கெடாத வகையில, நாட்டினுடைய அமைதி குலையாத வகையில, மக்களுக்கு தொந்தரவு தராத வகையில ஒரு கராத்தை படிச்சுக்கலாம், தப்பு இல்லையே. ஒரு டேக்வாண்டா படிச்சுக்கலாம், தப்பு இல்லையே. ஒரு ஒரு ஏதாவது ஒரு கலையை படிச்சுக்கலாம், தப்பு இல்ல. இந்த மாதிரி விஷயத்தை நாம படிச்சு ஒரு குதிரை நல்ல குதிரை ஏற்ற ஓட்டம்லாம் இருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான ஆள், அதுல சாதாரண ஆள்லாம் கிடையாது. ஒரு தடவை ஒரு சத்தம் கேக்குது முதல்ல மதீனால எல்லாரும் அமைதி, டொம்முன்னு ஏதோ ஒரு சவுண்டு, ஒரு விகாரமா சவுண்டு கேக்குது. உடனே எல்லாரும் வெளியே ஓடி வராங்க. மதீனால வீட்டு மக்கள்லாம், வீட்டுல உள்ளவங்க என்ன சத்தம் என்ன சத்தம் பதறி விழுந்து வர்றாங்க. அந்த சத்தம் கேட்ட வகையில இருந்து ஒரு குதிரை மட்டும் வேகமா வருது. கட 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 கட. குதிரை மேல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. குதிரையில வந்து கடிவாளம் மூட்டப்படலை. அது என்னது? குதிரையில இந்த இது இருக்கும்லங்க, அது எதுவுமே இல்லை, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கயிறே இல்லை. ஆனா ஒருத்தர் உட்கார்ந்துட்டு வர்றாரு. அதுல யாருன்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சப்தம் வருதேன்னு மக்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி சப்தம் வந்த திசையை நோக்கி வேகமா போயிட்டு வந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு தலைவர்கள் என்ன செய்வாங்க, போன் போட்டு அப்பா என்ன வாசல் என்ன சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேரும் அனுப்புவாங்க. அவனு வேலை வேற எங்கேயோ ஒரு 2 கிலோமீட்டர்ல இன்னொருத்தர் இருப்பான், அவனை வந்து பார்க்க சொல்லுவாங்க. மேல இருந்து கூட இறங்க மாட்டாங்க, என்ன பிரச்சனை தெரியலையேன்னு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வீரமா இருந்திருக்காங்க, குதிரை ஓட்ட வீரராக இருந்திருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு அசாத்தி தைரியமான துணிச்சலான அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தணுமே ஒழிய வீணான காரியங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, கவனம் செலுத்தவே மாட்டார்கள் என்பது இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய ஒன்று. இதையும் தாண்டி அல்லாஹ் சொல்றான், அவர்கள் வந்து குர்ஆன் விஷயத்திலே ஆய்வு கண்ணோட்டத்தோடு தான் இருப்பாங்க. வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம் யஹிரு சும் லம் யஹிரு அலைஹா சும்ம வஅம்யானா. குர்ஆன் வசனங்கள் ஓதப்பட்டால் குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள், சிந்திப்பார்கள்.
குர்ஆன் வசனம் படிக்கிறோமா, சிந்திக்கணும், நம்முடைய சிந்தனையில அது கொண்டு போகணும். அது மாதிரி வந்து குடும்பத்தோடு அவர்கள் வந்து துவா பிரார்த்திப்பார்கள். யா அல்லாஹ், நாங்க, என் மனைவி, என் பிள்ளைங்க எல்லாரும் இறையச்சவாதியா இருக்கணும், இறையச்சவாதிகளுக்கெல்லாம் முன்மாதிரியா இருக்கணும், எங்களை பார்த்துதான் எல்லாரும் இறையச்சத்தை படிக்கணுங்கிற அளவுக்கு ரோல் மாடலா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. யாரு? முஃமின்களுடைய ஆசை. முஃமின்கள் எப்படி நினைப்பாங்க? நம்ம பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, அவனை பார்க்கத்தானே செய்யறான், அவன் அப்படிலாம் செஞ்சிருக்கான், அவன் தாடி வச்சா இருக்கான், நீ என்ன உனக்கு என்ன தாடி வைக்கணும், இப்படி சொல்ல மாட்டாங்க. நம்மளை பார்த்து அவங்க படிக்கணும். இந்த புர்கா போடலாமா, அந்த புர்கா போடாம, இது இப்படி இருக்க, இது ஒரு மாதிரி பேசனா இருக்க, அந்த புள்ள அந்த போட்டு தானே இருக்கு, அந்த மாதிரி போட்டா என்ன தப்பு இல்லை அப்படி நினைக்க மாட்டாங்க. இப்படித்தான் போடணுங்கிறதுக்கு நம்ம ரோல் மாடலா நல்ல வகையில முன்மாதிரியா இருக்கணும். ஒரு ட்ரெஸ் கோடு விஷயத்துல, ஒரு இபாதத்து விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, எப்பா இந்த புள்ள 50 ரூபா தானே போட்டுச்சு இஹ்சான் மதரசாக்கு, அந்த புள்ள 200 100 ரூபா தான் போட்டுச்சு நினைக்கூடாது. என்ன நினைக்கும், அவங்க 5000 ரூபா போட்டுருக்காங்க, நம்ம 10,000 ரூபா போட்டு கூட கொடுக்கணும். கொடுத்தா வரும், கொடுத்தா வரக்கூடிய ஒரே சொத்து தர்மம் தாங்க. மத்தது போல சாப்பிட எவ்வளவு சாப்பிட்டாலும் கழிஞ்சா போயிடுச்சு. ட்ரெஸ் எவ்வளவு ரூபாய் கோடி ரூபாய்க்கு நீங்க ட்ரெஸ் வாங்கினாலும் கிழிஞ்சா போச்சு. ஆனா தர்மம் கொடுத்தால் அது எப்படி நிக்கும்? ஒரு வித்து, ஒரு வித்தில் 7 கதிர்கள், 7 கதிர்கள் ஒவ்வொன்றிலும் 100 100 வித்துக்கள். மிக பெரிய அளவுக்கு சேவிங் எனது தர்மம். இப்படி நாம முன்மாதிரி குடும்பமாக இருக்க வேண்டும் என்று யோசிக்க வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இபாதுர் ரஹ்மானுடைய பட்டியல் அல்லாஹ் பட்டியல் இடுகின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான நல்லறங்களையும் ஏற்றுக்கொள்வதோடு அல்லாஹுக்கு பொருத்தமான நல்லடியார்களாக, பெண்களாக, ஆண்களாக, தாய்மார்களாக, தந்தையர்களாக, இளைஞர்களாக, இளம் பெண்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கபூல் செய்ய வேண்டும் என்கிற துஆவோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய இன்னும் பாக்கி உள்ள ரமலானுடைய முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய பிந்தைய பத்திலும் நம்முடைய இபாதத்துகளை வலுவாக செய்ய வேண்டும். மார்க்கத்திற்காக நாம் ஒன்று கூட வேண்டும். நம்முடைய சிந்தனை இன்னும் இன்னும் மார்க்கத்திலே அதிகமாக திளைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.